சாலை விரிவாக்கத்துல தன் வீட்டை இழந்த ஒரு பெண்மணி குறித்து கவி பேரசையா வைரமுத்து அவர்கள் ஒரு கவிதை எழுதியிருப்பார் அது ஏகனாபுர மக்களுக்கு சரியாக பொருந்தும் ஏழ எங்கடா உங்கப்ப கல்லுக்கடை போயிருப்பா கையோட கூட்டியாடா வீட்டை இடிக்கிறாக வெறப்பா நிக்கிறாக ஓட்ட பிரிக்கிறாக ஓடி போய் கூட்டியாடா சாமிகளா சாமிகளா சர்க்காரு சாமிகளா சிலந்தி வளையெடுக்க சீட்டறிஞ்சி வந்தியலா சித்தரும் நசுக்கத்தா ஜீப்பி நெறி வந்தீங்களா வெள்ளாட்டம் காம்பு மேல விசம்படிய கணா கண்ட ஓடையில ரத்தம் எல்லாம் கணா கண்ட காத்து கருப்பாச்சே கண்டகனா படிச்சிடுச்சு எள்ளி செடி மேல இடிவந்து விழுந்துடுச்சு முன்னெடுக்க போன மூட்டவன காங்கலையே ஏழாவது படிக்க போல இணையவனம் காங்கலையே ஒத்தையில நானிருந்து உலக்கரிசி போடையில ஒத்தையில நானிருந்து உலக்கரிசி போடையில கொண்டு வந்து எட்டி மிதிச்சாலே இட்டு போகும் சுவருக்கு கடப்பாறை எதுக்கையா கவர்மெண்ட் ஆளுகளே நான் பட்ட பாடு நாய் பேய்படுமா கடஞ்ச தயிர் விடுமா காஞ்சிபுரம் தறிவிடுமா முஞ்சுவர் கெட்டத்தான் மூக்குத்தி அடகு வச்சேன் பித்தளை குறத்தை வைத்து பிஞ்சுவரு கற்று வச்சேன் கதவு மரம் வாங்க இல்ல ராசாவே கோணி சாக்க தச்சு கோட்டைக்கு மாட்டி வச்சேன் கூட்ட களைச்சாக்கா குருவிக்கு வேறு மரம் வீட்டை இடிச்சாக்கா எங்களுக்கு ஏது இடம் ஐயா துறமாறே அஞ்சு விரல் மோதிரமே சொத்து சொத்துவத்து பாரமையா கண்டு இருந்து தண்ணி பிடிக்க தகரக்குற முன்னிருக்கு இருக்கு